மூணு மாட்டு வண்டிக்குது உங்கள் வீட்டில்.
இல்ல இல்ல, சக்கரை மட்டும்.
சரி, உங்களுக்கு மாட்டு வண்டி வேணுமா கார் வேணுமா சொல்லுங்கள். என்ன வேணும்?
மாட்டு வண்டி.
ஆ, வெரி குட்ரா, கை குட்றா, கை குட்றா.
மாட்டு வண்டி.
இது மாதிரி பசங்க தான்டா வேணும் இந்த உலகத்தில். உனக்கு என்ன வேணும்?
மாட்டு வண்டி.
<laughs> உண்மையாவா?
ம்.
ஆசீர்வாதம், ஆசீர்வாதம். நீங்கள் எல்லாரும் நல்ல பிள்ளைங்க. இந்த பூமியை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசை உங்களுக்கு இருக்குது. அப்படி போய் நில்லுங்க. மாட்டு வண்டி ஆண்டா ஒரு நிமிஷம். மாட்டு வண்டி எப்படி ஓட்டுறது காட்டு. ரெண்டு பேரும் ஏதாவது ஓட்டு பார்க்கலாம்.
எனக்கு
நில்லு, அப்படியே பக்கத்தில் நில்லு. ஆஹா, எதா ஓட்டுங்க மாட்டை. ஹே ஹை, போ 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 போ. நீங்கள் தான்டா சூப்பர். இந்த நாட்டை காப்பாற்றணுன்னா, இந்த உலகத்தை காப்பாற்றணுன்னா நீங்கள் தான்டா சூப்பர். வேறு யாருமே தேவையில்லை. காரு கீரு எதுக்கு சும்மா வேஸ்ட்டு. மாட்டு வண்டி தான் பெஸ்ட்டு. சரியா? வெரி குட். ரொம்ப சந்தோஷம் நான் உங்களை சந்தித்தது. நல்லா நீங்கள்.